அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் 12 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கப் போகிறது, அதிர்ஷ்டசாலியான ராசி யார் அப்படிங்கிறத பற்றியும் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றம் மிகுந்த மாதமாக திகழப்போகிறது. தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கௌரவம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் புதிய பொறுப்புகளும் பதவி உயர்வுகளும் கிடைக்கும். புதிதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு அவர்கள் விரும்பிய வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த காரியங்கள் விரைவில் நிறைவேறும். தொழிலில் நல்ல லாபம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. செல்வாக்கு உயரக்கூடியதாக இருக்கு. ஒரு சிலருக்கு சொத்து வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகலாம். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு விநாயக பெருமான வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பணம் சம்பாதிப்பு தொடர்பாக விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். எந்த அளவுக்கு பணவரவு இருக்கிறதோ அந்த அளவுக்கு செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். வீண் விரயங்கள் செய்வதை தவிர்ப்பது நல்லது. தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் தேடி வரும். வேலையில் இருப்பவர்களுக்கு அவர்களின் திறமைகளை வெளிப்படுத்துவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகலாம். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். இதனால் நிதி நிலைமை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உடல் நலன கவனம் தேவை. இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு சிவபெருமான வழிபடுங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் மாதமாக இந்த மாதம் திகழப்போகிறது. எந்த ஒரு முடிவையும் திறன்பட எடுப்பீங்க. அரசு பணிக்கு விண்ணப்பிப்பவர்களுக்கு சாதகமான பலன்கள் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் நீங்கும். தொழில் மற்றும் வேலை தொடர்பான விஷயங்களை எதிர்பார்த்த அளவிற்கு உங்களுக்கு முன்னேற்றமும் வளர்ச்சியும் ஏற்படும். ஒரு சிலருக்கு வேலை செய்யும் இடத்துல கடினமான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவதன் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். தொழில் ரீதியாக மேற்கொள்ளும் பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். மேலும் இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு நரசிம்மரை வழிபடுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வரவை மிஞ்சிய செலவு ஏற்படும் மாதமாக திகழப்போகிறது. ஒரு சிலருக்கு அதிக அளவுல மன அழுத்தம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகலாம். தொழிலில் எதிர்பார்த்த அளவு லாபம் கிடைக்காது. போட்டிகள் அதிகரிக்கும் சூழ்நிலைகள் உண்டாகலாம். இதனால் சரியான திட்டமிட்டு செயல்பட வேண்டியது நல்லது.
அப்பொழுதுதான் வருமானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். என்னதான் வருமானம் சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும் என்பதால் வீண் விரயங்கள் செய்வதை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் இருக்கும் உறவினர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து முடிந்த அளவிற்கு விட்டு கொடுத்து செல்வது மனஸ்தாபத்தை குறைக்கக்கூடியதாக இருக்கு. உடல்நல கவனமாக இருக்க வேண்டும். வேலையில் எதிர்பார்த்த அளவிற்கு மாற்றங்கள் ஏற்படாது. மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் உண்டாகலாம். மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ சனி பகவானை வழிபடுங்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வெற்றி மிகுந்த மாதமாக திகழப்போகிறது. இந்த மாதத்துல பலவித நன்மைகளை பெறுவீங்க. உறுதியான மனநிலை உண்டாகும். தொழில் வியாபாரத்துல உங்களுடைய உழைப்புக்கேற்ற லாபத்தை நீங்க அடைவீங்க. வேலை தொடர்பான விஷயங்கள்ல உழைப்புக்கேற்ற பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். இதனால் பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் லாபமும் சேமிப்பும் உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்பத்துல இருக்கும் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் நிம்மதியுடனும் இருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் சீராக இருக்க வேலையிலும் தொழிலும் நினைத்த வெற்றியை நீங்க அடைவீங்க. இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு பெருமாளை வழிபட வேணும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான பலன்கள் தரும் மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பணவரவு ஏற்படும். எதிர்பார்த்த வகையில பல ஆதாயமான விஷயங்கள் நடைபெறலாம். தொழில் தொடர்பாக வெளியூர் பயணங்கள் வெற்றியை பெற்றுத்தரும். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றத்தை காண்பிப்பீங்க. இருப்பினும் அதிக போட்டிகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். வேலையில் வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் அதை திறன்பட செய்து முடித்து எதிர்பார்த்த சலுகைகளை பெறுவீங்க. இழந்த மதிப்பையும் மரியாதையும் பெறும் மாதமாக இந்த மாதம் திகழும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க கவனமாக செயல்பட வேண்டும். குடும்பத்துல ஒருவருக்கொருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது நன்மை தரும். உடல்நலன சற்று கூடுதல் கவனம் வேண்டும். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு நடராஜரை வழிபட வேண்டும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கும் மாதமாக திகழப்போகிறது. நீண்ட நாட்களாக வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று முயற்சி செய்தவர்களுக்கு அந்த முயற்சிகள் வெற்றியை பெற்றுத்தரும். வேலையில் நல்ல முன்னேற்றத்தை காண்பிப்பீங்க. வேலை தேடுபவர்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்கும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட நல்ல லாபம் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்துல இருக்கும் உறவினர்கள் ஆதரவு கரம் நீட்டுவாங்க. உடல் நலனில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மேலும் இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ மகாலட்சுமியை வழிபட வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கௌரவம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக திகழப்போகிறது. சமுதாயத்தில் உயரிய அந்தஸ்தையும் செல்வாக்கையும் பெறுவீங்க. கடினமான காரியங்களில் வெற்றியை பெறுவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு சிலருக்கு வேலை ரீதியாக பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனால் வேலையில கூடுதல் கவனம் செலுத்தி கடினமாக உழைக்க வேண்டும். எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு சற்று சிரமமாக இருக்கு. வரவை விட செலவு அதிகரிக்கும். முடிந்த அளவிற்கு திட்டமிட்டு பணத்தை செலவு செய்ய வேண்டும். குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்த்தால் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ சிவபெருமான வழிபட வேண்டும்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்கள் பெறும் மாதமாக திகழப்போகிறது. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நல்ல ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வேலை மற்றும் தொழில் ரீதியாக பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்குது. தொழிலை பொறுத்தவரை நல்ல முன்னேற்றமும் லாபமும் உண்டாகும். முடிந்த அளவிற்கு பணத்தை கையாளும் பொழுது சற்று கவனத்துடன் செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தில் நல்ல அக்கறை தென்படும். உற்சாகமாக செயல்படுவீங்க. மேலும் இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ ஆஞ்சநேயரை வழிபட்டு வாருங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் மாதமாக திகழப்போகிறது. நீண்ட நாட்களாக பொருளாதாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு படிப்படியாக குறையும். பண பரிவர்த்தனை அதிக லாபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. இருப்பினும் ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் சற்று கவனத்துடன் செயல்படுவது நல்லது. வேலை தொடர்பான இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தொழிலில் இருந்து வந்த போட்டிகள் அனைத்தையும் விலகி நல்ல முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்கு. முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது அதிக அளவுல கவனம் செலுத்தினால் நல்ல பலன்களை பெற முடியும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இருப்பதாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதும் பேசுவதும் நன்மையை பெற்றுத்தரும். மேலும் இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ பைரவரை வழிபட உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமான மாதமாக திகழப்போகிறது. தொழில் ரீதியாக மேற்கொள்ளும் பயணங்களால் புதிய வாய்ப்புகள் ஏற்படும். வேலையில் நல்ல பலன்கள் உண்டாகும். தொழிலில் அதிக அளவு லாபம் ஏற்படும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக இருக்கு. இருப்பினும் செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எண்ணத்தை நீங்கள் அதிகரித்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. யார் பெரியவர் என்ற போட்டி போடாமல் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை பெற்றுத்தரும். இல்லையெனில் மனக்கவலைக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். உடல்நலனில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ முருகப்பெருமான வழிபட்டு வருவது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கு. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சற்று சஞ்சலங்கள் மிகுந்த மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு உங்களுக்கு பணவரவு ஏற்படாது. இருப்பினும் பிறருடன் இருந்த கடன் வாங்குவதை தவிர்த்து மேற்கொள்வது நல்லது. வேலையில் அதிக அளவு சுமை இருக்கும். முயன்ற அளவிற்கு வேலையை சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும். தொழிலை பொறுத்தவரை லாபகரமான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் கடினமான போட்டியை சமாளிக்க வேண்டிய நிலை உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்ப உறுப்பினர்கள் சாதகமாக செயல்படுவாங்க. இருப்பினும் மன அழுத்தம் காரணமாக யாரிடமும் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு வாராகியம்மனை வழிபட உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.